இதே மாதிரி நான் தப்பு பண்ணது யாரும் தப்பு பண்ணக்கூடாது.
சிறுநீரகத்தை விற்றால் ஐந்து லட்சம் ரூபாய் என ஆசை வார்த்தை கூறி நாமக்கலில் எளிய மக்களை குறிவைத்து நடந்துள்ள மோசடி விவகாரம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கந்துவட்டி கொடுமையால் கடனை திருப்பி அடைக்க பலர் தங்களது சிறுநீரகங்களை விற்றுள்ளதாக தெரிகிறது. இந்த விவகாரத்தில் வறுமையில் வாடும் விசைத்தறி தொழிலாளர்களும் கட்டட தொழிலாளர்களுமே அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். சிறுநீரக திருட்டு விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்தது எப்படி? அரசை ஏமாற்றி சிறுநீரக திருட்டில் ஈடுபட்ட கும்பலின் பின்னணி என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.
அஞ்சு லட்ச ரூபான்னு சொன்னாங்க. சரி, நம்ம இந்த கடன் பயங்கரமாக இருக்குது, ஏதோ கொடுக்குறத வச்சு நம்ம ஏதோ லைன் பண்ணிக்கலாம்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் ஆகிய பகுதிகளை குறிவைத்து சிறுநீரக திருட்டு நடைபெறுவதாக எழுந்த குற்றச்சாட்டு தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான காணொலிகளும் ஆடியோ பதிவுகளும் வெளியாகி சர்ச்சையை கிளப்பியது. இதையடுத்து மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணையில் இறங்கினர். சிறுநீரகத்தை விற்றதாக தெரிவித்த பெண் உட்பட ஐந்து பேரிடம் தற்போது விசாரணை நடந்து வருகிறது. பள்ளிப்பாளையம் மற்றும் குமாரபாளையம் பகுதிகளில் விசைத்தறி தொழிலில் ஈடுபடும் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கின்றனர். இந்த நிலையில் விசைத்தறி தொழிலில் ஏற்பட்ட சரிவின் காரணமாக நெசவாளர்களை குறிவைத்து இந்த மோசடி அரங்கேறியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனந்தன் என்கிற இடைத்தரகர் மூலம் இந்த சிறுநீரக திருட்டு நடந்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஆனந்தன் தற்போது தலைமறைவாகியுள்ள நிலையில் அவரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் மைக்ரோ பினான்ஸ் எனப்படும் நிதி நிறுவனங்கள் மூலம் கடன் பெற்றுள்ளனர். ஆனால் கடனை திருப்பி செலுத்த முடியாத நிலையில் நிதி நிறுவனங்கள் வீட்டிற்கு சென்று தொடர்ச்சியாக தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் வேறு வழியின்றி கடனை அடைக்க சிலர் சிறுநீரகத்தை விற்க முன் வந்துள்ளனர். நான்கு லட்சம் ரூபாய் கடனுக்காக சிறுநீரகத்தையே விற்றதாக நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் தெரிவித்துள்ளார். கடன் தொல்லையால் ஏழு மாதங்களுக்கு முன்பு தனது ஒரு சிறுநீரகத்தை அவர் விற்றுள்ளார். சிறுநீரகத்தை விற்றால் ஐந்து லட்சம் பணம் கொடுப்பதாக பேரம் பேசி நான்கரை லட்சம் ரூபாய்க்கு இவரது சிறுநீரகம் எடுக்கப்பட்டுள்ளது.
பண்ண முடியல, வேலையும் இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி எங்கள் அத்தை பிள்ளை போயிட்டு இருந்தது. எங்கள் அத்தை பிள்ளை போகும்போது, அக்காக்கா இதா மாதிரிக்கா என்னால் ஒன்றும் பண்ண முடியல, நானும் வந்து எடுத்துக்கிறேங்க்கா, பயங்கர லோன் பிரச்சனை பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொன்னங்காட்டி, சரி வாடா ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் ஜாயின் பண்ணி நாங்கள் அவங்கக்கிட்ட வந்து கிட்னி எடுத்து நாலு லட்சத்து ஐம்பதாயிரரூவா கொடுத்தாங்க. அஞ்சு லட்சம்னு சொன்னாங்க, நாலு லட்சத்து ஐம்பதாயிரரூவா கொடுத்தாங்க. அது வாங்கிட்டு வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் கட்டிட்டோங்க, கொஞ்சம் கொஞ்சம் கட்டிட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு லோன் இருக்குது, அதனால கட்ட முடியறதில்ல, வேலையும் சரியாக கிடைக்க மாட்டேங்குதுங்க.
இவரது தந்தையும் சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே தான் பெற்ற கடனை அடைக்க தனது சிறுநீரகத்தை பறிகொடுத்துள்ளார். தந்தை பாணியில் மகனும் கடன் தொல்லை தாங்காமல் சிறுநீரகத்தை விற்றுள்ளார். இவரது உறவினரும் கடன் தொல்லை காரணமாக தனது சிறுநீரகத்தை விற்றுள்ளார். தொலைபேசி மூலமும் வாட்ஸ்அப் வாயிலாக மட்டுமே இடைத்தரகர்கள் தொடர்பு கொண்டதாகவும் அவர்களை நேரில் இதுவரை பார்த்ததில்லை என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமென்றால் தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்ட அங்கீகார குழுவிடம் உரிய ஆவணங்களை காட்டி அனுமதி பெற வேண்டும். ஆனால் தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள சிறுநீரக திருட்டு விவகாரத்தில் போலி ஆவணங்களை சமர்ப்பித்து அரசையே ஏமாற்றியுள்ளது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது.
பழையவீடு கிராமம்.
இந்த நிலையில் நாமக்கல் மாவட்டத்தில் இதற்கு முன்பு தானமாக சிறுநீரகங்களை வழங்கிய நபர்கள் மற்றும் அவற்றை பெற்றுக்கொண்ட நபர்களின் விவரங்கள் சேகரிக்கப்பட்டு சிறப்பு குழுவினர் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகள் மீது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வழங்கப்பட்ட உரிமத்தை பொதுமக்கள் நலன் கருதி தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.